வணக்கம். வாங்க நேயர்களே, குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு. நம்ம ஈஸியாக பிகினர்ஸ் கூட பண்ணுற மாதிரி ஒரு முறுக்கு ரெசிபி பார்ப்போம். அதுக்கு அரை கப்பு உளுந்து எடுத்துக்கணும். அரை கப்புங்கிறது என்கிட்ட இது அரை கப்பு அளவு இருக்குது, நான் எடுத்துன்னு இருக்கேன். நீங்கள் எந்த கப் எடுத்துட்டாலும் அதில் அரை கப்பு அந்த உளுந்தை எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா களையணும். ஏன்னா அது ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுனால நல்லா இது அரை கப்பு, இந்த அரை கப் அளவு நான் போட்டுட்ருக்கேன். இந்த அரை கப்பு இல்லைன்னா நீங்கள் எடுக்கிற அரை கப்பு எதுவோ அது அரை கப்புன்னு கணக்கு வச்சு எந்த கப்பாக இருந்தாலும் அதே கப்பில் அளவு எடுத்துக்கணும், அவ்வளோதான். அரை கப் அளவுக்கு உளுந்தை போட்டு நல்லா மூணு தடவை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா அலம்பிடணும். ஏன்னா அந்த ஸ்மெல்லு வரக்கூடாது, அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி குக்கரில் அடியில் தண்ணி ஊற்றி பாருங்கள். இந்த உளுந்து முழுகிற அளவுக்கு தான், நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த உளுந்து முழுக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அடியில் தண்ணி குக்கரில் ஊற்றி வச்சு மூடி ஒரு ரெண்டு சவுண்டு நம்ம சவுண்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வச்சாச்சு. இப்போ சவுண்டு வந்துடுத்து. இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இப்போ ரிலீஸ் பண்ணியாச்சு. ரெண்டு சவுண்டு வந்து பாருங்கள் வெந்துடுத்து. பாருங்கள் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். ஆவி அடிக்குது பாருங்கள். கையால் மசிச்சு காமிக்கிறேன். சூப்பராக மசிச்சு அப்படி மலர்ந்து தண்ணி நிறையா இல்லாமல் நல்லா வெந்துடுத்து பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சதை ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வடிகட்டியில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுன்றணும். ஆற வச்ச அப்புறம் மிக்சியில் போட்டு வழ வழ வழன்னு அரைச்சின்னு வந்துடுங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. அதை இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து போட்டுன்றுங்க. அந்த உளுந்தை நல்லா வழ வழன்னு தண்ணி விட்டு அரைக்கலாம் தைரியமாக. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். அந்த மாதிரி நல்லா அந்த கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா வழ வழன்னு அரைக்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி இதை எடுத்து ஒரு பவுலில் போட்டுன்றுங்க. இப்போ நம்ம அரை கப் எடுத்தோம் இல்லையா, அப்போ அதோட முழு கப்பு இருக்கணும். ஒரு கப்பு ஒரு கப்பு ஒரு அரை கப்பு, அப்போ ஒன்றரை கப்பு அரிசி மாவு போட்டு அதோட போட்டுக்கணும். வீட்டில் இருக்க அரைச்சி வச்சிருந்த அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினதாலும் பரவாயில்ல. அதை ஒன்றரை கப்பு அளவுக்கு, ஒரு கப்பும் ஒரு அரை கப்பும் போட்டு நல்லா அதை ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு நல்லா பெருங்காய பொடி நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன், அப்புறம் வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளுமா இருக்குது என்கிட்ட, ரெண்டும் கலந்து போட்டுக்கிறேன். நீங்கள் அது தனியாக கூட போட்டுக்கலாம், இல்லை ஓமம் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஜீரகம் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். உங்களுக்கு எந்த வாசனை உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்குமோ அந்த வாசனை. நான் எனக்கு வெள்ளை எள்ளு இதுவும் பிடிச்சிது, நான் போட்டுருக்கேன். நல்லா போட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா பிசைஞ்சிட வேண்டியதான். பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் நெய். நெய் எதுக்குன்னா ஒரு வாசமாக இருக்கிறதுக்கு தான். ஒரு ஸ்பூன் போதும், ஒரு ஸ்பூன். உப்பு பாருங்கள், ஒரு முக்கால் ஸ்பூன். உப்பு நிறையா போடக்கூடாது, முக்கால் ஸ்பூன் போட்டால் போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வெண்ணெயாக பிசைய வேண்டியதான். பெருங்காயம், எள், உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு, தண்ணி தேவைப்படாதவங்களுக்கு அதுலேயே தண்ணி இருக்கும், வேணும்னா துளியோண்டு தெளிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு உருட்டி பார்த்திங்கன்னா இப்படி இருக்கணும். அதை ஒரு முறுக்கு புழியற இதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை மூணே மூணு ஹோல்ஸ் தான் இருக்கும், அப்படி இருந்துட்டாலும் எடுத்துக்கலாம். இது உள்ளேயும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒட்டாமல் மாவு ஒட்டாமல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நல்லா மாவு எண்ணெயை அப்ளை பண்ணிவிடுங்க. எண்ணெய் நெய் கூட அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி ஜல்லி கரண்டியை கவுத்து அதுலேயும் எண்ணெய் தடவி அதில் புழிஞ்சு எண்ணெயில் போடலாம். ஏன்னா நிறையா பேருக்கு அப்படி தான் போட வரும். அதனால் அந்த மாதிரி ஜல்லி கரண்டியில் புழிஞ்சு புழிஞ்சு போட்டுடலாம். எனக்கு நேரையே வரும், நான் நேரையே கூட புழிவேன். இப்போ உங்களுக்கு ஜல்லி கரண்டிலே நான் பண்ணி காமிக்கிறேன். ஜல்லி கரண்டியில் அழகாக ஒரு சுற்று, அந்த முறுக்கு சுற்றுல ஒரு சுற்று சுற்றி அப்படியே ஒட்டி விட்டுற வேண்டியதான் ஓரத்தை அதோடு சேர்த்து. அவ்வளோதான் பாருங்கள், புழிஞ்சாச்சு, வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பக்கத்தில் கேஸில் வச்சுடுங்க. அது நல்லா சுடட்டும். சூடு நல்லா போடும்போது நல்லா சூடாக இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மீடியம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் இந்த முறுக்கு நல்லா வரும். பாருங்கள், இப்போ போட்டோம் நல்லா வருது. இந்த ஜல்லிக்கரண்டில் புழிஞ்சு வச்சதை எடுத்து போட்டுட்டேன். பாருங்கள், எப்படி போட்டோன்னே பர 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 நல்லா பொங்கி வருது பாருங்கள். இதை மாதிரி நல்லா பொங்கி வரும்போது நல்லா திருப்பி போடுங்க.
பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு இந்த கலர் வந்தோடனே எடுத்துடலாம் நம்ம.
கொஞ்சம் கலர் கலர் மாறட்டும்.
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கலர் கம்மியாக வெள்ளையாக கூட எடுக்கலாம். ஆனால் இந்த கலர் எடுத்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா முறு முறுன்னு இருக்கும். அடுத்தது பாருங்கள், நான் அப்படியே எண்ணெயிலே புழிஞ்சு காமிக்கிறேன். வந்தால் புழிங்க, இல்லைன்னா ஜல்லிக்கரண்டிலே வச்சு புழியிறது சேஃபு. பாருங்கள், சூப்பராக பாருங்கள், இவ்வளோ புழிஞ்சு எடுத்துட்டேன். மூணே மூணு குழல் தான் புழிஞ்சேன், அதுவே இவ்வளோ வந்திருக்கு. இன்னும் மீதி மாவு இருக்குது, புழியணும். ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம், அவ்வளோ கரகரன்னு இருக்கும். பிகினர்ஸ் எப்படி சாப்பிட்டு பாருங்கள், கரகரன்னு எப்படி அமுக்கிற பாருங்கள், எப்படி கர கர கரன்னு பாருங்கள், எவ்வளோ பொடியுது பாருங்கள். அது மாதிரி சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்கும். அசத்துங்க எல்லாரையும் செஞ்சு. வீ கடையிலே வாங்காதீங்க, ஈஸியாக செஞ்சு சூப்பராக எல்லா குழந்தைகளுக்கு பெரியவாளுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக. Thank you very much. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. எவ்வளோ நல்ல அருமையான வீட்டிலே செஞ்ச முறுக்கு பாருங்கள். ஈஸி மெத்தடு, கர கர கரன்னு இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு ஈஸி மெத்தடு.